கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில் தெப்பக்குளத்தின் சுற்றுச்சுவரானது மழை மற்றும் தூர்வாரும் பணியால் இடிந்து விழுந்தது. இதனை அறநிலையத்துறை அதிகாரிகள் பார்வையிட்டனர். தொடர்ந்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரசாத். பிரசாத், வணக்கம். இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? இதனால பொதுமக்கள் யாருக்கேனும் எதுவும் பாதிப்பு ஏற்பட்டதா? தற்பொழுது அங்கு என்னென்ன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன நிலைமையை சீராக்க?
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பகுதியில் அமைந்திருக்கின்ற தாணுமாலய சுவாமி கோயில் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்ற இந்த கோயிலை ஒட்டி கோயிலுடைய தெப்பக்குளமும் அதே போன்று பாத்திரக்குளம் உள்ளது. இந்த தெப்பக்குளத்தை தூர்வாருவதற்கும் பாத்திரக்குளத்தை தூர்வாருவதற்கும் 60 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. தெப்பக்குளத்தில் அதிக அளவிலான அந்த தூர் மற்றும் மண் அகற்றப்பட்ட நிலையில் ஒரு ஓரத்தில் இருந்த பக்கச்சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதனால் அந்த பகுதியில் அந்த குளத்தை ஒட்டி செல்லுகின்ற சாலையில் வாகன போக்குவரத்து இயலாத நிலை ஏற்பட்டு தற்போது அந்த பகுதி தடை செய்யப்பட்டிருக்கின்றது. வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த குளத்தை ஒட்டிய பகுதியில் காணப்படுகின்ற சில வீடுகளிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த தெப்பக்குளத்தில் தூர்வாரும் போது பக்கச்சுவர் இடிந்து விழுந்த சம்பவம் இந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில மாதங்கள் நாட்களாக பெய்த மழைதான் இந்த இதுக்கு காரணம் என கூறப்படுகின்ற நிலையில் தரமாக கட்டுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுத்ததாக அந்த பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள்.
நன்றி பிரசாத், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.